சித்தரே போற்றி, ஓம் சித்தரே போற்றி. ஐயா, என் பேர் மகாராஜா, நான் கைத்தாறுலேருந்து வரேன். எங்கள் மச்சின மாப்பிள்ளை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாப்புல. இப்போ என்னென்னா, எங்கள் அப்பா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வயசு ஒரு ஐம்பத்தி ரெண்டு இருக்கும்.
தெரியும் அந்த விஷயம் போல் அகத்திய பெருமானுக்கு தெரியும்.
ம் இப்போ என்னென்னா, இப்போ எங்கள் அத்தையும் அதே வயசை விட்டு தாண்டலை, அவங்க கூட பிறந்தவங்க யாருமே அதை விட்டு வயசை விட்டு தாண்டலை. இப்போ அவங்க அந்த வயசுலேயே இறந்ததுனால வேறு எதுவும் இருக்குமா, சாபம் எதுவும் இருக்குமா? அப்படியே இருந்தாலுமே இப்போ அவங்களோட போயிடுச்சு, நாளை பின்ன எனக்கும் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நான் கேட்டுக்கிறேன். இவங்க வந்து இவங்க அப்பா வந்து அந்த கடைசி நேர காலங்களில் வினை மிகுதியாகி அவர் படுக்கையில் படுத்த பிறகு எல்லா இடங்களுக்கும் போயிட்டு கடைசி நிலையில் வந்து அகத்திய பெருமான்கிட்ட வந்து வரையில் அகத்திய பெருமான் வந்து ஆகமம் சொன்ன மாதிரி தெரிஞ்சது. அந்த வினை நிலை முத்திய நிலை மா மாறி மா அந்த நிலையை பார்த்து இவங்களுக்கு ஆகமம் சொல்லலை. இவங்களுக்கு சொல்லாமல் இவங்க சகோதரி குடும்பத்துக்கு அவங்க தான் இங்கே வந்தாங்க. அவங்க கணவன் குடும்பத்துக்கு அந்த வினை பற்றாமல் இருக்கிறதுக்கு கோமாதாவை வாங்கி கொடுக்க சொல்லிட்டே அங்கே இவங்களுக்கு தடை இருக்குன்னு சொல்லி இவங்களுக்கு உண்டான ஆசையை அப்படி மாற்றி விட்டே அகத்திய பெருமான் அவங்க கொடுத்து முடித்து அந்த விஷயங்கள் அவன் கேட்டதுக்கு அவங்க குடும்பத்துக்கு தான் அது அப்படின்னு நூலில் வந்துருச்சு. இவங்க வந்து கேட்டிருந்தாங்க, கா திருப்பி வாரம் கேட்டிருந்தாங்க. அதை அந்த நாட்கள் கழித்து வரணும் அப்படின்னு சொல்லி மூன்று மாத காலங்களா மூன்று மாத காலங்கள் கழித்து தான் சபைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மூன்று மாத காலங்கள் கடந்து வந்து இவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு வினை நிலைகள் இருக்கதா இவங்க வந்து அச்சப்படுதாங்க. எல்லாருமே அந்த ஐம்பது வயசில் உங்கள் அப்பாவோட சகோதரிகள் தானே, அப்போதோட சகோதரிகள்லாம் எல்லாம் அந்த ஐம்பது வயசுக்குள்ளாக போயிட்டாங்க. அது குடும்பத்துலேயும் அது சார்ந்த விஷயங்களாக நடக்க, வேறு எதுவும் நடக்காது மாதிரி.
வேறு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. மற்றபடி என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செய்வனை வைக்கிறாங்க, செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி, அது வேற்று மாற்று நிலையில் பற்றியெல்லாம் சொல்லுதாங்களாம். இருந்தாலும் அந்த பாவ அந்த பாவ தோஷங்கள் இவங்களையும் தொடர்ந்துடக்கூடாது. அதுக்கு அது பாவ தோஷங்களாக இருந்தாலும் சரி, என்ன நிலைகளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கும் தொடர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட வந்து ஆகமம் கேட்டு நிற்காங்க. அதை வந்து அதை போக்குவதற்கு உண்டான வழிமுறைகளை கேட்கல.
வழி என்ன? ம்
அது என்ன சூட்சமாக இருக்குன்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
சரி. ம்.
வணங்கி நில்லுங்க. அகத்திய பெருமான் உள்ளே போய் ஆகமங்கள் ஏதாவது சொல்லுவாங்க. அது பட்டு அதுலேருந்து சபையோட வழியில் நடக்கணும். காலையில் நான் சொன்னோம்ல, அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் சபையை வணங்கி நிற்கணும். நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யணும். தான தர்மங்களில் உங்களுக்கு வரத வருமானத்தில் ஏதோ பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும். வாய் மூலியமோ செயல் மூலியமோ ஏதோ புண்ணியங்கள் நிகழ்த்தணும். அந்த பாவ தோஷங்கள் இருந்தால் அதுக்குண்டான பரிகாரங்களை அகத்திய பெருமான் பார்த்துக்கிட்டு இருக்கார். உயர் சூட்சமத்துக்குள்ள போய் பார்ப்பாங்க. அது சொல்லி அது அது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு பயணப்படுங்க சபையோட.
நேராக இங்கே தான் வரணும். அதாவது ஓயாமல், அதாவது இகலோகத்தில் நீங்கள் தாண்டி தாண்டி போகணும். வேறு எங்கேயும் மாற்று வேற்று நிலைகளுக்கெல்லாம் போகக்கூடாது. இங்கே வந்துட்டா, இங்கே வந்தால் இங்கே உள்ள விபூதியை பயன்படுத்தணும். ஒரே சரணாகதியை முழுசும் நம்பணும். இப்போ இவ்வளோ கதை கேட்டிருக்கே இல்லை, நடந்த விஷயங்கள் முழுசாக இங்கே சரணடைஞ்சிட்டா சபை வழிவகுக்கும். அதுக்காண்டி கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. வேறு அதுக்குள்ளே அங்கே இங்கே மையோட்டம் பார்க்கறது அது இது எங்கேயும் போகக்கூடாது. யாரும் கூப்பிட்டான்னா அதில் உள்ள பாவங்களும் சில நேரத்தில் உங்களை பிடிச்சிட்டு பின்னாடியே வந்துடும்.
இறைமகா சூட்சமங்கள் இகலோக நிலை இயல்பு நிலை சூட்சமத்தினை தகர்த்தெறிகின்ற இறைமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறி வருகின்ற அற்புத பிரபஞ்ச மகாசபையில் சபை சீடனாக வலம் வந்து தன் இல்ல நிலைகளில் உள்ளோரையெல்லாம் சபை நோக்கி அழைத்து வருகின்ற அற்புத சிவப்பணி ஆற்றிய அச்சீடனுக்கும் அச்சீடன் உறவாளனாகிய ஏற்றம் கொண்ட அம்மாநகரில் அமர்ந்திருக்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி அற்புத நிலை கொண்ட ஈசனது துணையோடு பிரபஞ்ச மகாசபை நோக்கி வருகின்ற காலம் துவங்கிய அத்தகைய வேளை முதல் முழு நிலையில் முதல் நிலையில் சபைதனை ஏற்று வலம் வந்து வணங்கி வருகின்ற சுவடுகள் துவங்கிய காலம் முதல் மாற்று நிலை வேற்று நிலை என்னும் நிலை சபையில் அல்ல, சபைக்குள் நுழைகின்ற பொழுதும் அல்ல, என் நிலை இருந்த பொழுதும் அந்நிலையை வேறு இருக்கின்ற அற்புதமான காலம் துவங்குகிட்டது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் காண்கின்ற பொழுதும் இகலோக நிலைதனில் உழன்று வருகின்ற பொழுதும் இறை சபைதனை உண்மை சபையென்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுதும் தன்னால் இயன்ற நிலை சித்தன் உரைத்தவாறு தன் இயற்பொருளீட்டல் தன்னால் இயற்றப்பட்ட பொருளீட்டல் நிலைகளிலிருந்து தான தர்ம கைங்கரியங்களை இயன்ற அளவிற்கு செய்தும் ஏற்றமுடன் வரும் முழுமதி நன்னாள் அன்று வரும் பௌர்ணமி திருநாள் அன்று அற்புதமாக சபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அம்முழுமதி பெருநாள் நடைபெறுகின்ற காலத்தில் அத்திதி நடைபெறுகின்ற காலமதில் உயர்நிலையாய் நெல்லையப்பன் காந்திமதி ஆலயம் சென்று புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு நெல்லையப்பன் காந்திமதி ஆலயம் சென்று அங்கு தன் கண்ணில் படுகின்ற சாதுக்கள் மூவேழு நபர்களுக்கு இருபத்தி ஓரு நபர்களுக்கு ஒரு காலநிலை ஒருவேளை உணவிற்குரிய தானமதை உமது கரத்தால் வழங்கி உமது கரத்தால் வழங்கி அற்புதமாக அத்தகைய ஆகம நிலைகள் நிறைவுற்ற பின்பாக அம்முழுமதி நன்னாளுக்கு அடுத்தாற்போல் வருகின்ற சஷ்டி தினமன்று சஷ்டி தினமன்று சபை நாடி ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு தனக்கு தான் வசிக்கின்ற தலத்திற்கு அருகாமையில் இருக்கும் திருமுருகப் பெருமான் ஆலயத்தில் அத்திதி நடைபெறுகின்ற அன்று அவ்வாலயம் சென்று அங்கு அமர்ந்திருக்கும் மூன்று சாதுக்கள் அல்லது மூன்று நபர்களுக்கு உணவு கிடைக்காது வருந்துகின்ற மூன்று நபர்களுக்கு ஒருவேளை உணவுதனை மூவருக்கும் அவ்வுணவிற்குரிய நிலைதனை வழங்கி ஏற்றமுடன் அவ்வாகம நிலைதனை நிறைவேற்றி யாம் கூறுகின்ற ஆகம நிலைதனையெல்லாம் தனியொருவனாகவும் தன் இல்லாளோடும் சென்றும் அதனை ஆற்றி தன் மழலையோடும் கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்றவாறு அவர்களையும் அழைத்துச் சென்ற ஆகம நிலைதனை நிறைவேற்றி இதனை மனதில் ஆழ்நிலை அடிமனதில் பதிய வைத்து சபைநாமம் அகத்திய நாமம் சித்தநாமம் சிவமகா வாலை சித்த நாமத்தினை மறவாது உச்சரித்து இறுதியாக உம் குலதெய்வ ஆலயம் சென்று அச்சஷ்டி திதி நடைபெறுகின்ற காலத்திற்குள் ஆகம நிலைதனை நிறைவேற்றி ஓர் நாள் வார நாட்களில் ஓர் நாள் நல்நிலை நாளன்று இகலோகம் கூறுகின்ற அந்நாள் அன்று குலதெய்வ ஆலயம் சென்று அவ்வாலயத்தினை மூவேழு முறை இருபத்தி ஓரு முறை வலம் வந்து அதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற முழுமதி பெருநாள் அன்று சபை நாடி வந்து சபைக்கு சபையில் வசிக்கின்ற கோமாதாவிற்கு உமது உறவாளன் வழங்கிய அத்தகைய கோமாதாவிற்குரிய தீவன நிலையாக தத்துவ நாட்களுக்குரிய தீவன நிலை தொண்ணூத்தாறு நாட்களுக்குரிய தீவன நிலை அதனை வழங்கி நீர் சித்தனோடு சபையோடு அகத்தியனோடு உமது இல்லமதில் இருக்கும் அருள் வேலோடு பால திரிபுர சுந்தரனுடைய அருள் நிலை கொண்ட அத்தகைய காட்சி பட நிலைதனையும் வழங்கி வணங்கி நின்று சபை தொடர்பிலிருந்து சபையை மறவாது வலம் வருகின்ற பொழுது எம் மாற்று நிலையும் வேற்று நிலையும் உம் இல்லத்தில் இல்லை என்று அகத்தியன் யாம் ஆணித்தனமான நிலையோடு நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிலை துவங்குகின்றது. நீர் கூறிய அகவை நிலைக்கும் இரு மடங்கு நிலை கொண்ட அகவை நிலைதனில் இகலோகத்தில் வாழ்வதற்குரிய அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
ஓம் அகதி சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிஞ்சுக்கிடுச்சுல்ல? இப்போ பிற வேணா கேட்டுக்கோங்க. நல்லா ஞாபகம் இருக்குல்ல?